கொடி ரோஜா. கொடி ரோஜானா என்ன, அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டில் இருப்பீங்க. கொடி ரோஸ்ன்றது ஒன்றும் இல்லைங்க. நமக்கு ரோஸ் ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நம்ம வீட்டில் இடம் இருக்காது, பால்கனி இருக்காது, டெரஸில் வைக்கிறதுக்கும் இடம் இருக்காது. என்கிட்ட டெரஸ் இல்லை, கீழே கிரவுண்ட்லேயும் இடம் இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக வீட்டில் ஒரு தூணோ ஒரு குச்சியோ வச்சு நீங்கள் கண்டிப்பாக எதையாவது வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாங்க இது. ரோஜா செடி விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு குச்சி ஸ்டேக்கிங் ஸ்டிக் இருந்தால் போதும், ஒரு தொட்டி இருந்தால் போதும், இந்த செடிகளை வந்து நீங்கள் அவ்வளோ சூப்பராக வளர்க்கலாம். ஸோ அந்த கொடி ரோஜா வெரைட்டியில் என்னென்ன கலர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 3 to 4 colours அவைலபிளாக இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் Rose Nursery யில் ஒரு அங்கமாக ஆயிக்கோங்க. நிறைய புது புது கலெக்ஷன்ஸ்லேருந்து புது புது வீடியோஸ் உங்களுக்காக எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்குது. டிப்ஸ் கைடன்ஸ் கூட எப்படி ரோஜா செடி வளர்க்குறதுன்னு தெரியாதவங்க கூட நம்ம சேனலை பார்த்தா கண்டிப்பாக வளர்க்க தெரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து இந்த mini light light pink colour. இது வந்து இந்த மாதிரி தாங்க இருக்குது. பூக்கும் போது நல்லா ஒரு பிங்க் ஷேட் தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் இது இந்த மாதிரி மாறிடுது. ஸோ ஃபுல்லாக அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒயிட்டாக மாறிடுது. இந்த பிளான்ட் ஒரு 5 பிளான்ட்டு தாங்க இருக்குது. ஸோ யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறீங்களோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரேர் வெரைட்டி, ரொம்ப நியூ வெரைட்டி. இன்றைக்கி தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நர்சரிக்கே வந்திருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பிளான்ட்டு பார்க்குறதுக்கு. கொத்து கொத்தாக உங்களுக்கு பூ வைக்கிது. அதில் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், கொத்து கொத்தாக பூ வைக்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 to 4 puts ஒரே கொத்தில் வச்சுருக்கு. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து double colour, red with white கலரில் வருங்க உங்களுக்கு. இது வந்து சிங்கிள் பெட்டல் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். இந்த ரோஸ் தான். இது வந்து க்ரீப்பர் வெரைட்டி. க்ரீப்பர் வெரைட்டியில் ஒரு அட்ராக்டிவான வெரைட்டி. எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தாலும் அவ்வளோ சூப்பராக ஒரு அட்ராக்டிவ் லுக்கை கொடுக்கும். இதுவும் அண்டு ஒயிட் க்ரீப்பர் மட்டும்தான் கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக வைக்கும். இது எல்லா வெரைட்டி கொடிஸ்லேயுமே வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டி குட்டியாக தான் பூ வரும். ஸோ இந்த பிளான் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே மொட்டுக்களோட சூப்பராக அவைலபிளாக இருக்குது. ஒரு 1.5 to 2 feet அளவுக்கு நல்லா ஒரு ஹைட்டில் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. சாரிங்க, இதில் ஃப்ளவர்ஸே இல்லை ஒயிட் க்ரீப்பரில், பட் பட்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது. பூக்கள் வந்து ஒரே பிரான்ச்சில் அவ்வளோ கொத்தாக இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு நல்ல ஒரு ஹைட்டில் இன்னும் ஒரு 2 ஃபீட் ஹைட் கிட்டே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹைட்டாக இருக்க பிளான்ஸ் எல்லாம் போட்டுருவோம். ஸோ குயிக்காக ஃபர்ஸ்ட் புக் பண்ணிக்கோங்க பிளான்ஸை. ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ஃப்ளவர்ஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா ஃப்ளவர் ஒன்றுத்தில் கூட இல்லை, எல்லாமே பட்ஸாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கேஸ்கெட் தாங்க. இந்த ரெட் கேஸ்கெட் வந்து ரொம்ப யூனிக், ரொம்ப அழகாக சூப்பராக பூ பூக்கும். என் கஸ்டமர் ஒருத்தவங்க ரியலி சொல்ல போகணுன்னா அவங்க ஒரு செடியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 to 70 puts வச்சிருந்த மாதிரி எனக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி போஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் அது கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன், வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஹெல்த்தியாக, இது அவ்வளோ மெயின்டெனன்ஸ் கம்மியாக உங்களுக்கு க்ரோ ஆகிட்டுருக்கு. பிளான்ட் நல்லாவே 3-4 பிரான்ச்சஸோட சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. எல்லாமே பட்டிங் டைப் தான். ஸோ பட்டிங்கிறதுனாலவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நார்மலாகவே நிறைய பூ வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மொட்டுக்களோடவே இப்போ இது அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ சின்ன டிப்ஸ் என்னன்னா, கண்டிப்பாக இதுக்கு ஸ்டேக்கிங் ஸ்டிக் வைக்கணுமா நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக இதுக்கு வேணுங்க. அப்போ தான் க்ரோத் வந்து நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை எனக்கு ஸ்டேக்கிங் ஸ்டிக் இல்லை நான் தூண் மேலே ஏற்றி விட்றேன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஏற்றி விட்டுறலாம். இல்லை ஷீட்டு, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்க ஷீட் அந்த மாதிரி இருந்தால் கூட ஏற்றி விடலாம். இது அந்த புடலங்காய் பாவக்காய்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான். ஸோ ஏதாவது இருந்தால் தான் அதை பிடிச்சி இது ஏறிக்கிட்டே இருக்க முடியும். நீங்கள் கீழே படரணும்னு விட்டீங்கன்னா அது இதுக்கு செட் ஆகாது, ஷூட் ஆகாது. மற்ற ரோஸ் மாதிரிலாம் கிடையாது. இது கொடி ரோஸ்ன்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. நெக்ஸ்ட் வந்து ஆர்கிட் ரோஸுங்க. இதை பற்றி ரீசெண்டாக ஒரு ட்ரீ ரோஸ் போட்டிருந்தேன், அது செம்ம வைரல் அந்த வீடியோ. தென் வந்து ஒரு நார்மலாக ஒரு பிளான்ட்டில் அவ்வளோ ஃப்ளவர்ஸ் வச்சுருந்துச்சு, அதுவுமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ சூப்பராக இது வந்து creeper type plus bush type, ஓகேங்களா. இது ரொம்ப கொடி மாதிரியும் இருக்காது, ரொம்ப புதர் மாதிரியும் இருக்காது, ரெண்டுமே கலந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய உங்களுக்கு பூ வச்சுக்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ஒவ்வொரு இலைகள் இடுக்கினுக்குள்ள உங்களுக்கு மொட்டுக்கள் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஒட்டாதான் பூ பூக்கும், அதனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூ முடிஞ்ச உடனே நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த துளிர்கள் வர ஆரம்பிச்சிரும். இந்த பிளான்ஸ் எல்லாமே இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக நான் நம்பர் சொல்கிறேன் பாருங்கள், அதில் போய் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ஸை புக் பண்ணிக்கலாம். 9360644833 இதுதான் நம்பர். உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கும், அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதையுமே பார்த்து நீங்கள் கால் பண்ணாதீங்க மேக்ஸிமம், ஏன்னா நாங்களும் ஒர்க்கில் இருப்போம், பேக்கேஜ் ஒர்க்கில் இருக்க அன்றைக்கெலாம் மெசேஜே பார்க்க மாட்டோம். ஈவினிங் ஆகிடும், இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் தான் பார்க்குவோம். ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒன்ஸ் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க. இப்போ காலைல 8 மணிக்கு மெசேஜ் பண்ணிருக்கீங்கன்னா விட்டுருங்க. மெசேஜ் ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 10 மணிக்கு ஒரு வாட்டி, 12 மணிக்கு ஒரு வாட்டி, 4 மணிக்கு ஒரு வாட்டி மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் பார்க்கறதுக்கு லேட் ஆகிட்டே இருக்கோம். ஏன்னா காலையில் 8 மணி மெசேஜ் நான் பார்க்காம இருக்கேன்னா அதுலேருந்து தான் பார்த்துட்டு போவேன், ஓகேங்களா. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் சொல்கிறது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக ரிப்ளை கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் ரிப்ளை கொடுத்துருவோம். So wait for another new collection video. Thank you. See you next video.